அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் உளுந்தஞ்சோறு தான். உளுந்தஞ்சோறுக்கு நான் என்னெல்லாம் சேர்க்குறேன்னா, சுக்கு, கருப்பட்டி, அரை கரண்டி காயப்பொடி, ஒரு கரண்டி வெந்தயம், தேங்காய், சரியா, உப்பு தேவையான அளவு, இவ்வளோ தாங்க சேர்க்க. வெள்ளைப்பூடு வந்து நம்ம ஒரு வெள்ளைப்பூடு, ரெண்டு வெள்ளைப்பூடு தாராளம் உரித்து போடலாம். நல்லதும் கூட உடம்புக்கு. ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் நான் உளுந்தஞ்சோறு பொங்கிடுவேன். இதுக்கு சால மீன் அவியல், முட்டை அவியல், சம்மந்தி நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மந்தி வந்து நல்லா அரைச்சிட்டு திரும்ப கடுகு விட்டு தாளித்து அதை கொஞ்சம் கிளு கிளுன்னு வச்சா சோற்றுல போட்டு விரவி சாப்பிட்லாம். ரெண்டாவது நாங்கள் மெயினாக தயிர் விட்டு தான் சாப்பிடுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தஞ்சோத்துக்கு நல்லா கட்டி தயிரை விட்டு இப்படி குழச்சி அடித்தா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் சோறு வந்து பிற பிறுன்னு இருக்கணும், ஆனால் குழைவாகவும் இருக்கணும். அது ஒரு பக்குவமாக பொங்கி இறக்கணும். அதுதான் உளுந்தஞ்சோறில் டேஸ்ட்டே இருக்கும். உளுந்தஞ்சோறு ரொம்ப குழஞ்சாலும் டேஸ்ட் இருக்காது. கரெக்டாக தண்ணி வைக்கணும். 3 கப்பு அரிசி, நான் 6.5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அப்போ நீங்கள் கணக்கு பார்த்துக்கிடுங்க, கரெக்டாக இருக்கும். போட்டிருக்கேன்னா அந்த சோறு கொஞ்சம் பரப்பரான்னு இருந்தால் பிள்ளைங்க அந்த பிரியாணி மாடலில் இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு 20 நிமிஷம், 5-5 நிமிஷம் வச்சு 20 நிமிஷம் தம். வந்து பசங்க வந்து ரொம்ப ஒடுங்கின பசங்களாக இருப்பாங்கள்ல, குட்டி பசங்க, ஒரு 2 வயசு 4 வயசு பசங்கள்லாம் மார்பகம் ரொம்ப ஒடுங்கி ஒரு மாதிரி வர்ச்சலி மாதிரி இருக்கிற பசங்களுக்கு வாரத்துக்கு ஒருக்கா இப்படி பொங்கி கொடுத்தா கண்டிப்பாக அவங்க ஜஸ்ட்டு விரிவடைஞ்சு நல்ல ஒரு வாட்டச்சாட்டமான வளர்ச்சி கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
சம்மந்தி அரைச்சிருக்கேன். ஏன்னா இந்த சம்மந்தி ஸ்பெஷல். ஏன்னா நாங்கள் அது வந்து தாளித்து கிளு கிளுன்னு தான் அரைப்போம். அதை வந்து சோற்றுல விட்டு விரவதுக்காக தயிரும் வச்சுருப்பேன்.
எங்கள் வீட்டில் அப்படி பொங்கி நாங்கள் 4 பேருமே எங்கள் அம்மா அப்படி தான் பொங்கி கொடுக்கும்.
தயிர் விட்டு உளுந்தஞ்சோறு வச்சு விட்டு விரவி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதான் உங்களுக்கும் முட்டை இந்த பவுல் நல்ல முட்டை அவியுது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.
உளுந்தஞ்சோற்றுக்கு தயிர் அட்டகாசமாக இருக்கும்.
200க்குலாம் கிடைக்கி.
ட்ரை பண்ணுங்கள்.
Thank you.